வணக்கம். ஆன்மீக அலை சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இந்த நாள் நன்னாளாக அமைய என்னுடைய பிரார்த்தனைகள். நம்ம இதுவரைக்கும் 23 ஸ்லோகங்கள் பகவத்கீதையில பார்த்துருக்கோம். 23வது ஸ்லோகத்துல கெட்ட மதிகொண்ட துரியோதனனோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு எல்லாரும் போருக்காக வந்து நிற்கிறாங்களே, அவங்கெல்லாம் யாருன்னு நான் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு Arjunan சொல்றான். அதுக்காக இந்த இரண்டு படையினருக்கு நடுவுல கொண்டு போய் தேரை நிறுத்து கிருஷ்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகமாக தான் 23வது ஸ்லோகம் அமைந்திருந்தது. 24வது ஸ்லோகத்தை நம்ம பார்க்க போறோம்.
Sanjayan சொல்லிக்கொண்டு வருகிறான், கேளாய் பரத நாட்டரசே, இங்ஙனம் பார்த்தனுரைத்து கேட்ட கண்ணன் மிகவும் மேன்மை கொண்ட அத்தேரை இரண்டு படைகளுக்கும் இடையே கொண்டு நிறுத்தினான்
அப்படின்னு தான் 24வது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த ஸ்லோகத்தில் பாருங்க, மேன்மை மிகு தேர் அப்படிங்கிறத பற்றியான விளக்கங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். பாரத நாட்டு அரசே அப்படின்னு Sanjayan திருதராஷ்டிர மன்னனிடம் சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம ஏற்கனவே அப்படிதான் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு. ஒரு லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி Kurukshetra பூமியில நடக்கக்கூடிய காட்சிகளை Sanjayan திருதராஷ்டிர மன்னனிடம் விளக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அப்போ பார்த்தன் சொன்ன உடனேயே பார்த்தனுக்கு சாரதியாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா இரண்டு படையினருக்கு நடுவில் கொண்டு போய் தேரை நிறுத்திட்டாரு அப்படிங்கிற காட்சியை தான் Sanjayan திருதராஷ்டிர மன்னனிடம் எக்ஸ்பிளைன் பண்றான். இதுல இந்த சமஸ்கிருத ஸ்லோகத்துல குடாகேசன் அப்படின்னு ஒரு வார்த்தை இடம்பெறுது. குடாகேசன் அப்படிங்கிற வார்த்தை Arjunan ஐ குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கு. எப்படி கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நிறைய பெயர்கள் இருக்கோ அதே மாதிரி Arjunan க்கும் நிறைய பெயர்கள் உண்டு. அதுல ஒண்ணுதான் குடாகேசன் அப்படிங்கிறது. நம்ம தமிழ்ல படிச்ச இந்த ஸ்லோகத்துல அந்த வார்த்தை இடம்பெறாது. ஆனா சமஸ்கிருத ஸ்லோகத்துல இந்த குடாகேசன் அப்படிங்கிற வார்த்தை இடம்பெறுது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தூக்கத்தை வென்றவன், சோர்வுங்கிறதே அவனுடைய வாழ்க்கையில கிடையாது, எப்போதும் விழிப்புணர்வோடும் கவனத்தோடும் இருக்கக்கூடியவன் Arjunan அப்படின்னு சொல்லி Sanjayan திருதராஷ்டிர மன்னன்ட்ட Arjunan உக்குரிய ஒரு சிறப்பு பெயரை சொல்லி இந்த ஸ்லோகத்தை சொல்றான். அப்போ நமக்கு இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திருதராஷ்டிரன்ட்ட Sanjayan ஒரு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி, Arjunan கவனத்தோடு போரிடக்கூடியவன், விழிப்புணர்வோடு எப்போதும் இருக்கக்கூடியவன், அசதி சோர்வு இதெல்லாம் அவன்கிட்ட கிடையவே கிடையாது. அதனால போர்ல பாண்டவர்கள் வெல்ல போவது உறுதி, அதுக்கு காரணமா Arjunan இருக்க போறான் அப்படிங்கிறத ஒரு ஹிண்ட் கொடுக்கிற விதமா தான் இந்த ஸ்லோகத்துல Sanjayan திருதராஷ்டிர மன்னன்ட்ட பேசுற மாதிரி காட்சிகள் அமைஞ்சிருக்கு. மீண்டும் ஒரு முறை 24வது ஸ்லோகத்தை பார்க்கலாம்.
Sanjayan சொல்லிக்கொண்டு வருகிறான் கேளாய் பரத நாட்டரசே, இங்ஙனம் பார்த்தனுரைத்து கேட்ட கண்ணன் மிகவும் மேன்மை கொண்ட அத்தேரை இரண்டு படைகளுக்குமிடையே கொண்டு நிறுத்தினான்.
இதுதான் 24வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனனுக்கான ஒரு புதிய பெயரை பத்தியும் அந்த பெயருக்கான விளக்கங்களை பத்தியும் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். மற்ற விவரங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையா புரிந்து கொள்ற விதத்துல தான் இருந்தது. இன்னைக்கு நான் வந்திருக்கிற இடம் குமுளி. இந்த இடத்துல ஏகாந்தமான இந்த சூழல்ல அழகான மலைத்தொடர்கள் அப்படியே வரிசையா அப்படி இருக்க, நிறைய மரங்கள் இருக்கு. அடர்த்தியான இந்த மலைத்தொடர் அப்படியே ஒரு பார்வை பார்த்து ஒரு நேச்சுரலான இந்த இடத்துல பகவானுடைய ஞான விசாரத்தை சிந்திக்கிறதுங்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்கு. இந்த கிளைமேட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த ஸ்லோகமாகிய 25வது ஸ்லோகத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். பரந்தாமனின் பாதையில் அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல கால் பதித்து நடக்கக்கூடிய இந்த அனுபவம் மிக மிக அற்புதமான அனுபவமாக, ஞானத்தை தரக்கூடிய அனுபவமாக இருக்கணும் அப்படின்னு நான் பகவான் கிருஷ்ண பரமாத்மாவை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்த பதிவு 25வது ஸ்லோகத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.